இன்னைக்கு நம்ம தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை வாரத்தில் ஒரு முறை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒன்று. இந்த ஜவ்வரிசியில் தேங்காய் பால்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இது ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஜவ்வரிசி உருண்டை செய்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியை ஊற வைக்கிறதுக்காக அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை கொதிக்க விட வேண்டாம். ஆவி வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு இந்த மாதிரி ஜவ்வரிசியில் சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து கொடுத்துருங்க. இந்த ஜவ்வரிசியை ஊற வைக்கிறதுக்காக 1/4 கிளாஸ் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ கலந்த ஜவ்வரிசியை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியை கலந்து வச்சிருங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிருங்க. இந்த ஜவ்வரிசி 20 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறி வரட்டும். இந்த மாதிரி சுடுதண்ணியில் நீங்கள் ஜவ்வரிசியை ஊற வைக்கும் போது தாங்க ஜவ்வரிசி சீக்கிரமாகவே நல்லா ஊறி வரும். கண்டிப்பாக நீங்கள் சுடுதண்ணி சேர்த்து இந்த ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துருந்த தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்குன்னு. ஜவ்வரிசி நல்லாவே ஊறி கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஜவ்வரிசி ஊற வைக்கிறதுக்காக நீங்கள் அதிகமான தண்ணி சேர்த்துறாதீங்க. இடையில தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியாக சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருந்த தண்ணி கரெக்டான அளவாக இருந்துச்சு. இந்த ஜவ்வரிசியை இதுக்கப்புறம் கை போட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஜவ்வரிசி உருண்டையில வைக்கிற பூர்ணம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்க விருப்பப்பட்ட இதுல முந்திரி பருப்பு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ஜவ்வரிசி உருண்டை சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இப்ப சர்க்கரை தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஜவ்வரிசி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப பிசைஞ்சு வச்சிருக்க ஜவ்வரிசி மாவுல இருந்து கொஞ்சமா கையில எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி கையை நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஜவ்வரிசி உங்களுக்கு கையில ஒட்டாம வரும். எடுத்து இந்த ஜவ்வரிசி உருண்டையை கையில வச்சுட்டு இந்த மாதிரி வடை மாதிரி நீங்க தட்டிக்கோங்க. இந்த நடுப்பகுதியை மட்டும் கொஞ்சம் பள்ளமாக தட்டிக்கோங்க. சுற்றி கொஞ்சம் கனமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ஜவ்வரிசி உருண்டை நீங்கள் தயார் பண்ணிட்டு இதுக்கப்புறமா நடுவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூர்ணம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூர்ணம் வச்சதுக்கப்புறம் சுற்றி உள்ள ஜவ்வரிசியெல்லாம் இந்த பூர்ணம் வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா நீங்கள் இதை நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மீதம் இருக்க எல்லா ஜவ்வரிசியுமே நீங்கள் இந்த மாதிரி ஜவ்வரிசி உருண்டையாக தயார் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த ஜவ்வரிசி உருண்டையில் பூர்ணம் வச்சு சாப்பிடும்போது சாப்பிடல நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா ஜவ்வரிசி உருண்டையும் தயார் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி உருண்டை தயார் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் நீங்கள் கையை நனைச்சிக்கோங்க. அப்போதாங்க ஜவ்வரிசி வந்து உங்கள் கையில் ஒட்டாமல் வரும். இதுக்கப்புறமா ஜவ்வரிசி உருண்டை வேக வைக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் மட்டும் தடவிக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவுன இந்த இட்லி தட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஜவ்வரிசி உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இட்லி சட்டி மூடி போட்டுட்டு இந்த ஜவ்வரிசியை 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி உருண்டையை இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி உருண்டை அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா தேங்காய் பால் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் பாலுக்காக அரை முடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துட்டு அதில் உள்ள கருப்பு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த தேங்காவை ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி கெட்டியாக எடுத்துக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த தேங்காய் பாலை நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிக்கும்னா இந்த தேங்காய் பாலில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துக்கிட்டு இந்த ஜவ்வரிசி உருண்டை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போட்டுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இட்லி தட்டில் ஒட்டாத அளவுக்கு வரும். இப்போ வேக வச்ச ஜவ்வரிசி உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஜவ்வரிசி உருண்டையை நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நெய்யில் வறுத்துட்டு அந்த முந்திரி பருப்பை இந்த மாதிரி தேங்காய் பாலில் சேர்த்துட்டு கூட சாப்பிட்லாங்க. இந்த ஜவ்வரிசி உருண்டை சாப்பிடல இன்னும் கொஞ்சம் அதிகமான டேஸ்ட்டு கொடுக்கும். ஸ்பூனில் எடுக்கும்போதே இந்த ஜவ்வரிசி உருண்டை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஜவ்வரிசி உருண்டையை இந்த மாதிரி தேங்காய் பாலோட சாப்பிடல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.